அடங்குமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி என்கிற முழக்கம் ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்குள் நீர்த்து போகிற முழக்கம் அல்ல. இது ஒடுக்குமுறை தொடர்கிற காலமுறையிலும் தொடரக்கூடிய ஒரு முழக்கம். இது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு மட்டுமே உரித்தானதல்ல, ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு மட்டுமே உரித்தானதல்ல, ஒரு குறிப்பிட்ட தேசத்திற்கு மட்டுமே உரித்தானதல்ல. இது உலகளாவிய ஒரு முழக்கம். அதே போர்க்குணத்தோடு அதே வீரியத்தோடு தான் இன்றைக்கு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய எழுச்சியை கட்டுப்படுத்த நினைத்தவர்கள் இந்த முழக்கங்களை மட்டுமே அடிப்படையாக வைத்து எங்களை வன்முறையாளர்களாகவும் தீவிரவாதிகளாகவும் பார்த்தார்கள். ஆனால் உண்மையில் எங்களுடைய அணுகுமுறை பக்குவமானது, நெளிவு சுழிவானது, முதிர்ச்சி அடைந்தது என்பதை இப்போது புரிய தொடங்கியிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் மீது இதுவரையில் யாரும் சொல்ல முடியாத அவதூறுகளை, அடாத பழிகளை சுமத்திய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அவர்களுக்கு அரசியல் ஆதாயம் கிடைக்கும் என்றால் எதையும் பேசுவார்கள், எதையும் செய்வார்கள் என்கிற ஒரு முத்திரை இருக்கிறது. 2011 சட்டமன்ற தேர்தலில் இரண்டு கட்சிகளும் இணைந்து ஒரே கூட்டணியில் இடம்பெற்றும் கூட அவர்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை என்பதனால் மிக கடுமையான விமர்சனங்களை, அவதூறுகளை அள்ளி இறைத்தது. விடுதலை சிறுத்தைகளை எதிராக நிறுத்திதான் தாங்கள் வளர முடியும் என்ற அடிப்படையிலே அந்த உத்தியை அவர்கள் கையாண்டார்கள். ஒட்டுமொத்த தலித்துகளுக்கு எதிராக ஒரு வெறுப்பு அரசியலை முன்னிறுத்தி தலித் அல்லாதவர்களை ஒருங்கிணைத்துவிட முடியும் என்ற ஒரு கணக்கு அவர்கள் போட்டுக்கொண்டு வேலை செய்கிறார்கள். இந்த நிலையில விடுதலை சிறுத்தைகள் கூட்டணிக்கு வந்தால் ஏற்போம் என்று அவர்கள் சொல்லியிருப்பது வேறு ஏதோ உள்நோக்கம் கொண்டதாகத்தான் இருக்க முடியும். வேறு சில பெரிய கட்சிகள், அவர்கள் கூட்டணி சேர விரும்புகிற கட்சிகள் விடுதலை சிறுத்தைகளை இணைத்துக் கொண்டு செயல்படுவது தேவை என்று கூட அவர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கலாம். அல்லது எங்களை வேறு எந்த இடத்திலும் பெரிய சக்தியோடு இணைய விடாமல் தடுப்பதற்கான ஒரு முயற்சியாகவும் இருக்கலாம். இப்படி அணைத்து அழிப்பது என்கிற ஒரு உத்தி அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். வன்னியர் சமூகம் ஒட்டுமொத்தமும் பாமகவில் கிடையாது. அவர்கள் 5% வாக்கு வங்கியை பெற்றவர்கள் இன்றைக்கு 1.5% கீழே போய்விட்டார்கள். எனவே பாமகவோடு நல்லிணக்கமாக இருந்தால்தான் அது வன்னியர் சமூகத்தோடு நல்லிணக்கமாக இருப்பது என்று பொருளாகாது. வன்னியர் சமூகத்தினரோடு என்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் நல்ல உறவையும் இணக்கத்தையும் விரும்புகிறது. அதை தொடர நாங்கள் முயற்சிப்போம். சாதியவாதத்தை மட்டுமே ஒரு மூலதனமாக வைத்துக்கொண்டு மதவாதத்தை மட்டுமே ஒரு மூலதனமாக வைத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடிய அரசியல் கட்சிகளோடு விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் உறவை கூட வைத்துக் கொள்ளாது என்பது நம்முடைய நிலைப்பாடு. அது ஒரு வழக்கமான சந்திப்பு தான். ஒரு பிரதமர் என்ன பதில் சொல்வார் என்று நமக்கு தெரியும். அந்த பதில் தான் அவரும் சொன்னார். அதனால் எந்த பயனும் விளையப் போவதில்லை என்றும் தெரியும். ஆனாலும் அவரை சந்தித்தோம். சந்திக்காமல் இருப்பது நாம் ஒற்றுமையாக இல்லை என்பதை வெளிப்படுத்தும். சந்திப்பது ஓரளவுக்கு நாம் இதிலே கவலைப்படுகிறோம், ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதையாவது உறுதிப்படுத்தும். 20 அப்பாவி கூலி தமிழர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொடூரமாக வதை செய்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர் உடனடியே தலையிட்டு சிபிஐ என்கொயரிக்கு ஆணையிடுவார் அல்லது சந்திரபாபு நாயுடு அரசை கலைப்பார் அப்படிலாம் நம்ம எதிர்பார்த்து போகலை. நாங்கள் வந்து இந்த படுகொலையை வந்து கண்டிக்கிற இந்த களத்தில் நாங்கள் வந்து ஒன்றா நிற்கிறோம். கருத்து மாறுபாடுகள் இருந்தால் கூட இந்த ஒரு விஷயத்தில் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்னு காட்ட வேண்டிய தேவை இருந்தது. அதனால் சந்தித்தோம். தனிநபருடைய அணுகுமுறை, தனிநபருடைய புரிதல், இதுக்குள்ளே நாம் வந்து எந்த விமர்சனத்தையும் சொல்ல முடியாது. அவரை வந்து சீண்ட வேண்டும், அவரை எரிச்சல் படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு சில ஊடகங்கள் செயல்படுகிற காரணத்தினால் அவர் அதற்கான எதிர்வினையை ஆற்றியிருக்கிறார். அப்படித்தான் நான் அதை பார்க்கிறேன். எவ்வளவு மோசமாக சீண்டினாலும் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அது பொது வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொருவருக்கும் உள்ள நெருக்கடி என்று நாம் இருந்துவிடவும் முடியாது. செல்லுகிற இடமெல்லாம் நண்பர் விஜயகாந்த் அவர்களை குறிப்பிட்ட சில ஊடகத்தை சார்ந்தவர்கள் அவருக்கு எரிச்சல் ஊட்டுகிற மாதிரியான கேள்விகளை கேட்பதன் மூலம் அவர் தன்னுடைய எதிர்வினையை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஊடகத்தை சார்ந்தவர்கள் உள்நோக்கத்தோடு கேள்வி எழுப்பதை கைவிட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். நாங்கள் வைக்கிற முன்மொழிதல் என்னன்னா, திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இனி ஒரு அணி உருவானாலும் சரி, கூட்டணி அரசுங்கிற கருத்துக்கு உடன்பட வேண்டும். அப்படி உடன்படக்கூடியவர்களோடு உடன்பாடு உண்டு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி இல்லை, நான் தான் வந்து கூட்டணி தலைமை வாங்குறேன், நான் தான் வந்து ஆட்சிக்கு வர விரும்புகிறேன், என்னுடைய மகனை தான் நான் முதலமைச்சராக்க போகிறேன், அதனால் எல்லாரும் எனக்கு வந்து ஆதரவு கொடுங்கிறது அவங்க முன்வைக்க வேண்டும். திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ மாற்றாக அவற்றை அப்புறப்படுத்திவிட்டு ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கான வலிமை பெற்ற ஒரு அரசியல் கட்சி தமிழகத்தில் இன்னும் உருவாகவில்லை. ஆகவே ஒற்றை இலக்கத்தின் அடிப்படையில் தொகுதியில் ஒதுக்கிவிட்டு மிச்சமுள்ள எல்லா இடங்களிலும் அந்த கட்சிக்கான வாக்குகளை கூட்டணிக்கு தலைமை தாங்கும் கட்சிகள் பெற்றுக்கொள்கிறார்கள். இது ஒரு வகையில் ஒரு அரசியல் சுரண்டல். எனவே கூட்டணியில் இடம்பெறக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு ஒருத்தர் வெற்றி பெற்றால் கூட அவர் மந்திரி ஆகணும். அது ஆட்சியில் பங்குங்கிறது தான் ஜனநாயகத்தினுடைய உண்மையான ஒரு பரிணாமத்தை நோக்கி அது நகர முடியும். முதல் முறையாக விடுதலை சிறுத்தைகள் இந்த கருத்தை முன்மொழிகிறது. திமுகவுக்கு எதிராகவோ அதிமுகவுக்கு எதிராகவோ இதை சொல்கிறோம் என்று இதை புரிந்து கொள்ள வேண்டிய தேவையில்லை. இடதுசாரிகள், காங்கிரஸ், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், விஜயகாந்த் அவர்களின் தலைமையிலான தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், தலித் அரசியல் கட்சிகள், முஸ்லீம் அரசியல் கட்சிகள் என்று மற்ற அரசியல் கட்சி தலைவர்களையும் இது தொடர்பாக விரைவில் நாங்கள் சந்தித்து பேச இருக்கிறோம். அதாவது மீனவர் பிரச்சனையும் சரி, ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையும் சரி, இது இந்திய அரசாங்கத்தினுடைய வெளியுறவு கொள்கையோடு தொடர்புடையது. தமிழர்கள் போராட்டம் என்பது மாநில அரசை வற்புறுத்தக்கூடிய அளவுக்குத்தான் வலிமை பெற்றதாக இருக்கிறது. மைய அரசினுடைய வெளியுறவு கொள்கையை மாற்றக்கூடிய அளவுக்கான வலிமை பெற்றதாக இல்லை. இப்போ போராடுகிற நமக்கு ஒரு புரிதல் வேண்டும். மாநில அரசு என்ன அதிகாரம் பெற்றிருக்கிறது, மைய அரசு என்ன அதிகாரம் பெற்றிருக்கிறது, மைய அரசுக்கு அதிகாரம் இருந்தாலும் கூட சர்வதேச அரசியல் எவ்வாறு இதிலே பின்னி கிடக்கிறது, ஏகாதிபத்திய நாடுகளின் தலையீடுகள் எவ்வாறு இருக்கின்றன, இந்த புரிதலும் இருந்தால்தான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அதான் இதனுடைய தளம் விரிவடைஞ்சிருச்சு. அது ஒரு சர்வதேச எல்லையை நோக்கி பறந்து விட்டது. அப்போ இதனுடைய தளம் விரிவடைந்த நேரத்தில் நம்முடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வலிமைப்படுத்தணும். உலகத் தமிழர்களோடு நமக்கு ஒரு ஒருங்கிணைப்பு தேவை. ஆனால் நமக்கு உலகத் தமிழர்களோட இருக்கிற உறவுங்கிறது ரொம்ப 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 பலவீனமாக இருக்கும். உலகத் தமிழர்களுக்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் மீதான நம்பிக்கை குறைந்து போயிருக்கிறது. இப்போ இது வந்து சரியானால்தான் இந்த விவாதம் வந்து இன்னும் கூர்மையடையும்.